ஏய் ஏய் பாவி பாவி, காலத்துக்கு எங்க வைக்கிற?
ஏங்க தீர்மானம் கொடுத்தங்க.
ஏய்
தீர்மானம் அங்கதான் முடியுதா?
ஆமாங்க தீர்மானம்.
யார் அவன்? அவர்கள் ஆடியது பரதநாட்டியம், நீ ஆடியது வராத நாட்டியத்தை ஏன் ஆடுவ?
என்ன? ஆமா, வராத நாட்டியம்.
என் பூண்டு நாட்டம் ஆகல உனக்கு, என் பூண்டு நாட்டம் ஆகல. என்ன
ஆட்டமாடாது, ஆட்டமாய்.
நாடகம் வச்சு ஐயாவே கம்முன்னு உக்காந்துங்கிறாரு. இவரு ஆட்டு மாடு இது, ஆட்டு மாடு இது.
ஆட்டத்தில் விறுவிறுப்பில்லை, மெழுவிறுப்பில்லை, ஜொலிப்பில்லை, கவர்ச்சி இல்லை, கடிகரம் இல்லை, சுபாரிசம் இல்லை.
பாரு ஐயா இல்லை. சாப்பிட்டுமா போய் பாரு, இன்னும் ஒரு ட்ரம்முக்கு ரசம் சாப்பாடு இன்னும் போட்டுக்கு அன்னதானம் போட்டுக்கினே இருக்கிறாங்க.
ராசம் இல்லையா?
ஏய், சாதத்தில் ஊத்திக்கிறோம் அந்த ரசத்தை சொன்னேன்.
வேற என்ன ரசம்?
வேற என்ன?
பார்க்கின்ற விதம் சுபாரிசம் சரியில்லை.
சுபாரிசம் சரியில்லை, சரியில்லை.
வந்தார்களே அந்த பெண்கள் வாய் அசைக்கிறார்களா?
ஆஹா,
பாயசக்கெல்லாம் ரெடி சமயம் வைக்க வரேன்னு போடு.
பட்டாணி வாங்கி கொடுங்க.
கடவுடா கடவுடா கடவுடா.
ஏய், சாப்பிடும் போது ஏற்படும் அந்த அசைவல்ல, ஆடலுடன் பாடல் அபிநயத்தை காட்டாட வேண்டும்.
வேற என்ன செய்வு? ஆ ஏ மயில் குயில்.
ஓடினோல் மயில், ஓடினோல் குயில், அதை கிணங்கறக்க வேண்டும்.
ஆ
கால்களில் கலாங்கல்.
சும்மா களீர் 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 களீர்.
ஆ
அது மட்டுமல்ல, அந்த பெண்கள் இடையை ஒடுக்க வேண்டும்.
ஆஹா, எப்படி?
எப்படி? சோத்து பக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கா போயிடு, நல்ல வியாபாரம் ஆகும்.
அப்படி இல்லடா, அந்த பெண்களுக்கு நூல் இடை, அந்த மெல்லிய இடையை அப்படி அப்படி.
ஆமா, பெண்களுக்கு மெல்லி இடை, அந்த இடை ஓடிப்பாங்க. உன் உடம்புல இடை எங்க இருக்குது?
என்ன?
மொத்தம் தரமா ரேஷன் கடை கிறிஸ்டால் பார்ல மேற்கிற. போ உட்காரு போ.
போய் உட்காருங்க போங்க.
வாமா வாமா.
வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் அம்மா.
மங்களம் உண்டாகட்டும். வாழ்கம்மா, வாழ்க வாழ்க.
வணக்கம் தாத்தா.
அது ஓட்டா. யார வந்து தாத்தான்ற? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலையா?
மாமலை மின்னேரத்துல பிடிக்கிற புடி வெடிகால வரையும் இருக்கும்.
ஏய், என்னடா புடியது?
உங்க அம்மா அருவா புடி.
ஏன்டா எங்க அம்மாவை கூப்பிடுற?
தாத்தா.
போயா தாத்தா தானே சொன்னேன்.
ஐயோ, அவளா நீ?
போயா.
என்னடா போடுங்கள, என்ன தப்பா நினைக்காத. இருக்கிறதுலே இதான் கொட்டை ஜிலேபி.
ஏய்
பட்ட பட்ட ஜிலேபி.
பட்டை ஜிலேபி.
சீ, அக்கா வந்திருக்கேன்டா, வால்யூமை ஏத்துங்கடா, டப்பாக் டப்பாக்குடா.
அக்கா வந்திருக்காடா, எண்ணெய் ஊத்தி கொளுத்துங்கடா. யார் அவ?
வணக்கம் அண்ணா.
வாழ்க வாழ்க
வணக்கம் இளவரசி.
வாழ்க வாழ்கம்மா உன் கலை.
வணக்கம் இளவரசி. வணக்கம் பெரியவரே.
வச்சுக்கிறாங்க பெரிய வேற. நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுது, எங்க வச்சுக்கிறான் பெரிய வேற?
என்னங்க சொல்றீங்க?
என்ன என்ன சொல்றீங்க?
ஆபரேஷன் பண்ணிட்டீங்களா?
ஆ
சொல்லி இருந்தா வாழைப்பழம், சாத்துக்குடி, சப்போட்டா இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பல்ல.
சப்போட்டா வாங்கி கொடுமா, சப்பிங்க அடப்பேன்
ஐயோ, சப்போட்டா பழத்தை சாப்பிடுவாங்க, வாழைப்பழத்தை தான்
சாப்பிடுவாங்க. பணம்
பணப்பழத்தை தான் சாப்பிடுவாங்க.
புளியாம்பாயத்தை கூட சப்புவாங்க.
ஏங்க இப்படி தவறா பேசுறீங்க? ஒரு பெண்ணிடத்தில் எப்படி பேசணுமோ அப்படி பேச கத்துங்க.
நீ என்ன பார்த்து பெரியவன்டா. ஏய் யாரு?
பொல்லாத பொம்பளை நானு. என்னடா குரலை வாய்த்துற?
யார பார்த்து என்னடா
என்னடா குத்தனா அப்படியே காது கப்படா கப்படான்னும் ரெண்டு விரல மூக்குல விட்டு அப்படியே ஆட்டிடுவேன்.
கப்படா கப்படாவா?
வாயில குத்துனா 32 பல்லு உடஞ்சிடும். என்னடா பாக்குற? என்னடா பாக்குற? என்னடா என்னடா பாக்குறோம், அப்படியே பழுக்குன்னு போடுவேன்.
ஏய் ஒரு பொம்னாட்டி மூக்கல விரல விட்டு ஆடுற வரல ஆம்பளை மூக்க புனல் மாரி காமிச்சுக்கு நின்று இருப்பேன்.
டேய், யார்கிட்ட பேசணும்னு முதல்ல பார்த்து மரியாதையா பேச கத்துக்கணும்.
யா என்ன யாரு?
நான் யார் தெரியுமா? பாக்குறதுக்கு தான் பொம்பளை, ஆனா பச்சை பொறுக்கி நானு.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா?
டேய் ஏண்டா, நான் பண்ற வேலையெல்லாம் ரொம்ப தூரம்.
ஆ ஆ தெரியுமே, நல்லா தெரியுமே.
நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, ரெண்டும் கலந்த கலவைடா.
மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
ஏய், இப்படி எல்லாம் தப்பா பேசுதா? இன்னும் it is not, I no like it.
அவங்களாம் எப்போ வர்றாங்க?
யார் அவங்க?
இப்ப யாரோ சொல்லிச்சாடா நோட்டீஸ் not news.
அவங்க தனியாளா?
ஏ வாடா, இப்படி அறிவு.
ஆ சொல்லுமா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மேலெல்லாம் டச் பண்ணக்கூடாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, தள்ளி போங்க.
மேல வைக்கக்கூடாதா? ஏன்
அப்படி
ஏன் கொரோனா டைமா?
எப்படி கை வச்சாலும் பசுமாடு மாரி கம்முன்னு கிடக்குது.
அப்போ விடு, நம்பாள்றா.
ஏங்க
நம்ம ஆளுனா என்ன பொது சொத்தா? அது அல்ப சாவகாசம் நிறைய இருக்குது உங்ககிட்ட.
விட்றா, ஆளு கொஞ்சம் பங்கிட்டுக்குவான்.
உங்ககிட்ட தாங்க ஒரு விஷயத்த சொல்லணும்.
சரி விட்றா.
என்னம்மா
போன வாரம் தான் எனக்கு திருமணம் நடந்து முடிந்தது.
திருமணம் முடிஞ்சு போச்சா?
ஆமாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆகி போச்சே? ஆ
அந்த இரவு முதல் இரவு வச்சாங்க.
ஆமா, பால் எடுத்துட்டு போயிருப்பேன்.
முதல் இரவு அப்போ பால் எடுத்துட்டு போன ரூம் உள்ள என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் குடிச்சாரு, நான் கொஞ்சம் குடிச்சேன்.
ஆ ஆளுக்கு பாய் சாப்பிட்டீங்க.
ஏங்க இருட்டா இருந்தா எனக்கு பிடிக்காது, கொஞ்சம் லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை தாங்க நான் சொன்னேன்.
ஆ ஆ உங்க வீட்டுக்காரன் நீ சொன்ன.
நான் பெட்டு மேல உட்கார்ந்து இருக்கேன்.
சரி.
அவர் எழுந்து போய் லைட் சுவிட்ச் ஆஃப் பண்ணாரா, ஆஃப் பண்ணாரா, அப்பவே சாக்கடிச்சு செத்து போயிட்டாருங்க.
ஆ ஆ
அம்மா ராசியா நீ?
எனக்கு இப்ப யாருமே கிடையாது. நீங்க என்ன சொல்றீங்க?
தங்கச்சி
ஏய் என்னடா பட்டுன்னு தங்கச்சின்ட்டா?
நல்லா கிரியாம்மா தங்கச்சி?
என்னங்க என்ன போய் தங்கச்சின்னு கூப்பிடுறீங்க?
வேற என்னன்னு கூப்பிடா?
ஐயோ வாட கிட்ட வந்து
கூப்பிட்டுட்டு போய் மொத்த சுச்சில கை வைக்க சொல்றியா? ஓடியா பால.
ஏய் உசராயிட்டடா நீ.
நான் ரொம்ப நல்ல பொண்ணுங்க, நான் தான்.
யாரு? ஐயோ நீ நல்ல பொண்ணு தான், போடி அம்மா நீ.
ஏய் வாடா இப்படி, வா இப்படி.
நான் வரல அந்த விளையாட்டுலாம். ஆ சரி.
வீண் பேச்சு தேவை கிடையாது. என்னை அழைத்ததின் நோக்கம் எங்கடா பையா?
ஒரு காலு வீக்கம், லெப்ட் காலு.
அப்படியா?
ஆ 2 லோடு சிமெண்ட் மூட்டை வந்து இறக்கி போடணுமா?
சரி, எதற்காக அழைத்தீங்க? எங்களுக்கு தலையெழுத்தா?
பின்ன ஏன் கேக்குற?
என்னடா காரணம்?
இம்மா வெளிநாட்டிலிருந்து இளவரசர் வந்திருக்கிறார்.
அப்படியா?
இளவரசம்மா வந்திருக்காங்க.
ஏய் அப்படியா?
நாட்டுக்கு வந்து சிறப்பா இருக்கணும். நீங்க ஆடாடோ, நீங்க பாட பாடோ, இளவரசருக்கு அப்படியே ஓய்வணும்.
ஆடு ஆடு, பாடு பாடு, எதுடா அப்படி விளக்கமா சொல்லுடா.
வாயில சொல்லு.
டேய் நாட்டியம் ஆஹா அபாரம்.
ஆமா பிரமாதம்.
அட போடா.
ஆமாங்க, சிறப்பாக ஆடினார்கள்.
டேய், இந்த பெண்கள் நவ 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 நவ
அவங்களே தான், அவங்களே தான், அவங்களே தான் பண்ணி அவங்க தான்.
அதேதான் அதேதான் அதேதான்.
நவநாகரீகமாக ஆடினார்கள்.
ஆமாங்க.
டேய், இவருக்கு 1000 எடுக்கலாம், 2000 எடுக்கலாம், 3000 எடுக்கலாம்.
1000 கொடுக்கலாம், 2000 கொடுக்கலாம், 3000த்துல 2750 புடிச்சுக்கின்னு 250 ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா? எப்படி தேவையான செய். டேய், நாட்டியம் சிறப்பாக முடிந்து விட்டது.
ஆமாங்க.
அப்பா கண்டு ரசித்தேன்ப்பா.
நாட்டியத்தை பார்த்தாயா? கண்டு களித்தாயா?
ஆமாப்பா, சிறப்பாக முடிந்ததுப்பா.
சிறப்பாக முடிந்து விட்டதல்லவா? மன சந்தோஷமா இருக்கிறல்ல?
ஆமாப்பா.
அம்மா, அப்பாவுக்கு என்ன ஆசைன்னா உன்னை கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை.
என்ன ஆசை? எனது திருமணமா? டேய் குல்லா, அப்பா என்னடா எப்பொழுது பார்த்தாலும் திருமணம் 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 என்றாரே, திருமணம் என்னடா?
என்னம்மா? என்னம்மா இந்த காலத்துல பிடிக்கிற?
என்னடா
அதாவது விரல காமிச்சா உரல விழுகுது. திருமணம் என்ன தெரியுமா எனக்கு?
எனக்கு தெரியாதுடா.
ஏம்மா திருமணம்ன்றது பெரிய விஷயம் கிடையாதும்மா.
அது வரல முழுங்க, அது பெரிய கட்டப்பறை எடுத்து கொடு முழுங்கும்.
எதெல்லாம் பண்ணிட்டு விடுங்க.
சொல்ற.
ஏம்மா திருமணம்னா பெரிய விஷயம் கிடையாதும்மா.
ம்,
இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் திருமணம், அவ்வளோதான் திருமணம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதானே. ஐ இப்பொழுது பார், இந்த பக்கம் இருக்கு.
அதேதான்.
ஐயா ஐயா பூசம் விளையாட்டுக்குதுடா பாயிங்க.
ஏன்டா பாருங்க கண்ணு வைக்கிறீங்க?
நாலு வார்த்தை காட்டுறா.
25 கிலோ ஆச்சி மூட்டை மாதிரியே இருக்குதாப்பா.
ஆமாண்டா.
ஏண்டா அவனுக்கு ஒண்ணுமே தெரியலடா.
என்னம்மா?
நீ ஏச்சும் சொல்லுடா. கல்யாணம் கல்யாணம்ன்றாங்களே, கல்யாணம்னா என்னடா?
எப்படிமா இந்த காலத்துல பாய்க்க போற?
ஏண்டா தெரியாதுடா.
கல்யாணம் தெரியாதா? கல்யாணம் எப்படி இருக்குன்னு உதாரணம் மட்டும் நான் சொல்றேன், நீ புடிச்சுக்கோ, எனக்கு தெரியும்.
நான் பிடிச்சிக்கிறேன்.
பாயிண்ட்டுடா, பாயிண்ட்.
Point point.
Point. ஆ
காலையில நேரா சோத்து பார்க்கும் போய் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறேன்.
சரி.
இறங்கின உடனே நேரா செருப்பு கடை உள்ள போறேன்.
டேய், அங்கதானே எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
செருப்புக்கு கல்யாணத்துக்கு என்னடா சம்பந்தம்?
ஏய், திருடனுக்கு பிறந்த
டேய் என்னடா
திருமண போறதுடா.
டேய் டேய்,
கோவம் வருதா இல்லையா? பின்ன என்ன முந்திரி கோட்டைக்கு முன்ன போறதா இல்லையா?
யார் திருடனுக்கு பிறந்தது?
யாரு தருணம் வந்து?
யார் மச்சான்?
யார்
மச்சானா? டேய்
மச்சான் மச்சான் நான் நீ ஏன் ஓடுற?
எதுமாண்டா
என் பொண்ணுடா இது.
பின்ன ஏன் பொண்ணு நான் சொன்னப்பா.
திருடனுக்கு பொண்ணுன்றியா?
ஏங்க திறமைசாலிக்கு போறது நான் காது கேட்டு அழுதா இல்லையா?
ஓஹோ.
மிஷின் நிறைய இருக்குது, செவிட்டு மிஷின் காலைல ஒன்று வாங்கி கொடுத்துறவா. செருப்பு கடை உள்ள போய் ஐயா எனக்கு ஒரு செருப்பு எடுத்து போடுங்கன்னு கேட்கறேன்.
சரி.
கடைக்காரர் என்ன சைஸ்மான்னு கேட்பாரு. உனக்கு என்ன சைஸ்?
எது வந்து 9டா.
இங்க 9.
9 நம்பர் செப்பல்ற சைஸ்.
9 நம்பர் செப்பல், 9 நம்பர் செப்பல் நீ கேட்கற.
ம், கேக்குறேன்.
கடைக்காரர் ஞாபகம் மத்தியா 8ஆம் நம்பர் செப்பல் எடுத்து போட்டுற.
எடுத்து போடுறார்.
அந்த செருப்பு முதல்ல போடும்போது எப்படி இருக்கும்?
அந்த செருப்பு போடும்போது சும்மா டை இருக்கும்டா.
போ
போவா.
போக போக லூசா போய் வரும், லூசா போய் வரும், லூசா போய் வரும், லூசா போய் வரும்.
ஆதான் கல்யாணம், ஆதான் கல்யாணம்.
டேய் டேய், கல்யாணத்துக்கும் செருப்புக்கும் என்னடா சமாச்சாரங்குது?
அப்பா கல்யாணத்துக்கு செருப்பு போடுறப்பா.
எதனா விளக்கமா சொல்றியா?
ஆ
தெரியா தானே கேட்குது.
பொண்ணு பெத்துட்டு புளி மூட்டாட்ட ஒரு உக்காந்து பாரு. நான் போய் சொல்லவா? பொண்ணு பெத்துக்கு நீ சொல்றதானே?
நான் பெற்ற தந்தை வளர்த்த தந்தை உங்களுக்கு தான் பார்த்து மாட்டாங்க.
போமா.
எனக்கு கல்யாணம் வேணாம்டா.
ஆமா,
டேய், எனக்கு
கல்யாணம்
கல்யாணம் பண்ணிடா.
கல்யாணம் வேணாம்டா.
யாருன்னா லவ் பண்றியா?
இல்லடா.
லவ் பண்ணா கூட பரவாயில்ல, யாருன்னா இசுக்குன்னு ஓடி போட போற.
ஐயோ இல்லடா.
அப்பா தூக்கி ஸ்டேஷன்ல சட்டியோட உட்கார வச்சுருவாங்க. சட்டி போடுற நிலைமையே பரவாயில்ல, அப்பா சட்டி வேற போறது கிடையாது.
அட பாவி.
மொத்தத்தையும் அவுத்தாங்கன்னா ஸ்டேஷன்ல.
இது கூட பார்த்துக்கிறியா?
பின்ன என்ன?
போடுறது போடாது.
ஆமா மகாராஜா, நான் யாரு? மந்திரிக்கு சமங்க.
ஆமா.